வஹாபிகளை பற்றி நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்களா? அது ஒரு சுருக்கமா சொல்லிருங்க. காலத்தின் கட்டாயம் கருதி, காலத்தின் கட்டாயம் சொன்னா இப்போது நாம் சமூகம் சந்திக்கிற விஷயங்கள் அந்த கட்டாயம் கருதுங்கிற ஒண்ணு, இப்போ நீங்க எதிர்பார்க்கிற விஷயம் கட்டாயங்கிற ஒண்ணு, அதெல்லாம் சுருக்கமா சொல்லிக் கொள்ளுங்கன்னாங்க. இப்போ வந்து நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி, எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த சமூகத்தை ஒரு நிர்கதியான நிலையில விட்டு போயிருக்க மாட்டாங்க. தெளிவான ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இவங்களை வஹாபிகளை பத்தி அடையாளம் காட்டாம போயிருப்பாங்களா? அழகா சொன்னாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பின்னால ஏத்தி ஆஹிர் ஜமான், கடைசி காலத்தில் ஒரு கூட்டம் வரும், இளைஞர்களாக இருப்பார்கள். எவ்வளவு அழகு, ஹுதசாவுல் அஸ்னான், எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. இளைஞர்கள் இருப்பார்கள், ஆனால் சுஃபஹாவுல் அஹ்லாம், மார்க்க ஞானம் இல்லாமல் இருப்பார்கள். இளைஞர்கள் மார்க்க ஞானம் இருக்காது, இப்படிப்பட்டவங்க வருவாங்க. அவங்க வழிகேடர்களை, கல்வி அறிவு இல்லாதவர்களை தலைவர்களா நியமிப்பாங்க. அந்த கல்வியறிவற்ற தலைவர்கள் தான் இதுதான் ஃபத்வா அதுதான் ஃபத்வான்னு கொடுப்பாங்க. அதன் மூலம் அந்த தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க தாங்களும் வழிகட்டு அவர்கள் நம்பி இருக்கிற இளைஞர்களையும் வழிகெடுத்து விடுவார்கள் என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம காலத்துல பார்க்கிறோம். கல்வி அறிவு இல்லாத, மார்க்க ஞானம் இல்லாத, குர்ஆன் ஹதீஸ் தெரியாத இளைஞர்கள் இன்னைக்கு எவ்வளவு இருக்கிறாங்க. அவங்களுடைய லீடர்களும் அந்த லட்சணத்துல தான் இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது அப்படியே நிறைவேறி கொண்டிருக்கிறது. நாம் நல்ல வேளை அல்லாஹ் தஆலா நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாய் தந்தர்கள், நம்முடைய பாட்டன் கூட்டமார்கள்லாம் செஞ்ச துவாவுல சுன்ன ஜமாத்து கொள்கையில கொண்டு வந்துகிட்டே இருக்கிறான். எத்தனை நியமத்துகளை இழந்தாலும் பரவாயில்லைங்க, நம்மள அல்லாஹ் தஆலா சுன்ன ஜமாத்துல வச்சானே, இதற்கு ஈடு இல்லை, இணை இல்லை. ஏன் தெரியுமா? மனிதனாக பிறந்தோம், முஸ்லிமாக இருந்தோம், நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் இருக்கிற பெருமையை பெற்றோம். இத்தனை நியமத்துகளையும் பேர்களையும் பெறுவதற்கு ஒரே வழி என்ன தெரியுமா? நம்ம சுன்ன ஜமாத்துல இருக்கிறதுனால தான். சுன்ன ஜமாத் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, மனிதனா பிறந்ததிலும் அர்த்தம் இல்லை, முஸ்லிமா இருப்பதிலும் அர்த்தம் இல்லை, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் இருக்கிறோங்கிறதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. அப்ப இவ்வளவும் சுன்ன ஜமாத்தின் மூலம் கிடைக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் நம்மையும் நம்முடைய குழந்தைகளையும் நம்முடைய தலைமுறைகளையும் சுன்ன ஜமாத் கொள்கையிலே பிடிப்புள்ள மக்களாக ஆக்கியருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்த நல்லோர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.